தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இடும்பவனம் கார்த்திக் கூட்டத்தில் திமுகவினர் அராஜகம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மேலூர் தொகுதிக்கு உட்பட்ட வல்லாளப்பட்டியில் இன்று நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டம் நடத்தியது. காவல்துறை அனுமதி வாங்கி இந்த பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது. நாம் தமிழர் கட்சியின் மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அன்பு தம்பி இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். இங்கு அநேகம் பேர் பேசினார்கள். தம்பி கார்த்திக் அவர்கள் தன்னுடைய உரையினை 7:10க்கு ஆரம்பித்தார். 8 மணிக்கு கூட்டம் நிறைவு செய்வதாக இருந்தது. இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருந்தது திமுக. ஆனால் தற்பொழுது பிரச்சனை என்று வந்தவுடன் இந்த திமுக சட்டசபையில் தீர்மானத்தை நிறைவேற்றி தப்பித்துக் கொண்டுள்ளது. இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கப்பட்டால் அருகில் உள்ள 48 கிராமங்கள் கூண்டோடு காலியாகிறது. இதுதான் உண்மை. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இடும்பவனம் கார்த்திக் அவர்கள் சிறப்புரையாற்ற தொடங்கினார். இந்த 200 ரூபா ஊபிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, 200 ரூபா உடன்பிறப்புகள். இந்த 200 ரூபா உடன்பிறப்புகள் இடும்பவனம் கார்த்திக் பேச உரையாற்றி கொண்டிருக்கும் பொழுது மேலே போய் எந்திரிச்சு தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஒரு ஜனநாயக குரல் வலையை வந்து நெரிக்க ஆரம்பிக்கிறாங்க. தன்னை எதிர்த்து எவனும் பேசக்கூடாது, போராட்டம் நடத்த அனுமதினா மத்திய அரசை எதிர்த்து போராட்டம் நடத்தினா அனுமதி கொடுக்குறாங்க. ஏன்னா மத்திய அரசை எதிர்த்து போராட்டம் நடத்தலாம், பாஜக அரசை டங்ஸ்டன் மத்திய அரசை எதிர்த்து போராட்டம் நடத்துகிறாலும் நீங்கள் அனுமதி கொடுத்துருக்காங்க. அதே இது அண்ணா பல்கலைக்கழக மாணவி இது பிரச்சனைக்கு போராட்டம் நடத்தினா தமிழ்நாடு அரசு எதிர்த்தான போராட்டம், அப்போ தமிழக அரசு அனுமதி கொடுக்காது. இதைத்தான் சிபிஎம் மாநில குழு தலைவர் பாலகிருஷ்ணன் சொல்கிறாப்புல, தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத ஒரு நெருக்கடி நிலை உள்ளது, பொதுமக்கள் போராட்டம் நடத்த முடியல, ஆர்ப்பாட்டம் நடத்த முடியல, பொதுக்கூட்டம் நடத்த முடியல அப்படின்னு தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காப்புல. தோழமை குறித்து மறுபரிசீலனை செய்வோம் என்று அவர் சொல்லியிருக்காப்புல. இன்னைக்கு ஒரு பொதுக்கூட்டத்தில் ஒரு மாநில இளைஞர் பாசறை பொறுப்பாளர் பேசுகிறாப்புல, திமுக காரவங்க மேடையில் ஏறி அராஜகம் பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி கண்டினியூவாக ஆட்சியில் இருந்துருவீங்களா தொடர்ந்து? எப்படி எப்படிலாம் ஆண்டவன்லாம் மண்ணாக போயிட்டான். இந்திரா காந்தின்னு ஒரு அம்மா இருந்துச்சு. 1975 நெருக்கடி நிலையை ஏற்படுத்தி உங்கள் தலைவர் மு.க. ஸ்டாலினே தூக்கி உள்ளே போட்டுச்சு மிசால. அதில் அடித்த அடியில் தான் ஒரு காது உங்கள் தலைவருக்கு செவிடா போச்சு. ஆற்காடு வீராசாமின்னு ஒருத்தர் இருந்தாப்புல, அவருக்கு அடித்த அடியில் தான் ஒரு காது செவிடா போச்சு. அந்தம்மா ஆடின ஆட்டமா எப்படி ஆட்டம் ஆடிச்சு? 77 அந்த அம்மா போட்டிக்கிட்ட தொகுதியிலேயே ரேபரேலிலே தோற்று போச்சு. அந்த அம்மா 2.5 வருஷம் வனவாசம் இருந்துச்சு. இந்த கருணாநிதி ஆடின ஆட்டம் கொஞ்சம் அஞ்சு ஆட்டமா? 13 வருஷம் வனவாசம் இருந்தீங்கய்யா. எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் அவரை அசைக்க முடியல. 13 வருஷம் வனவாசம் இருந்தீங்க. ஏன் ஜெயலலிதான்னு ஒரு அம்மா இருந்துச்சு. அந்த அம்மா ஆட்சியில் என்ன நடந்துச்சு? எதிர்கட்சிக்காரங்க கூட்டம் போட்டான்னா அந்த சுப்பிரமணிய சாமி மேலெல்லாம் வந்து ஆசிட்டை வீசினாங்க, முட்டையை வீசினாங்க, கற்களை கொண்டு தாக்குனாங்க. திமுக பேச்சாளர் யார் தீப்பொறி ஆறுமுகத்தையே வெட்டுனாங்க. ஏன் அந்த அளவுக்கு அராஜகம் பண்ணாங்க. கடைசியில் என்னாச்சு? தான் போட்டிக்கிட்ட பர்கூர் தொகுதியிலேயே ஜெயலலிதா தோற்று போச்சு. அதான் உண்மை. அதே மாதிரி நிலைமை உங்களுக்கு 2026 வரப்போகுது, பார்த்துக்கோங்க. 200 தொகுதியில் வெற்றி பெறுவோம் என்று இருமாப்புடன் கூறுகிறீர்களா? அட பாவிகளா, உங்களுக்கு ஓட்டு போடுறது திமுக காரவங்க ஓட்டு போட மாட்டாங்க, பொதுமக்கள் ஓட்டு போடணும், புரிஞ்சுக்கோங்க. ஒரு விரல் புரட்சி, மௌன புரட்சி, அதுதான் ஓட்டு போட போகுது. நீங்கள் 200 தொகுதியில் ஜெயிப்போம்னு சொல்கிறீங்களா? 200 தொகுதியில் டெபாசிட் இழக்கிறீங்களான்னு பார்ப்போம். 200 தொகுதியில் டெபாசிட் இழக்கிறீங்க. உங்களுக்கு தான் அடிக்க தெரியுமா? உங்களுக்கு தான் மேடை ஏறி தாக்க தெரியுமா? நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய சண்டியரோ? நீங்கள் அவ்வளோ பெரிய வீரங்களோ? திமுக காரவங்க 200 ரூபா காசை வாங்கிட்டு வேலை பார்க்குற நீங்கள், கூலிக்கு மாரடிக்கிறவங்க நீங்கள், நாங்கள் கொள்கைக்கு மாரடிக்கிறவங்க, புரியுதா? நாங்கள் கொள்கை கோட்பாடோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உங்களை மாதிரி 200 ரூபா காசுக்கு வாங்கிட்டு கூலிக்கு மாரடிக்கிறவங்க திமுக காரவங்க மாதிரி நாங்கள் கிடையாது. இன்றைக்கி இடும்பவனம் கார்த்திக் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கீங்க. ரொம்ப கொடூரமான ஒரு பாதைக்கு நீங்கள் போகிறீங்க. நீங்கள் திருத்தி காட்டி 2026 மு.க. ஸ்டாலினே கொளத்தூர் தொகுதியில் டெபாசிட் இழக்க போகிறாப்புல. உதய் என்ன எப்படி ஜெயிக்கிறாருன்னு பார்ப்போம். உதய் என்ன எப்படி ஜெயிக்கிறாருன்னு பார்ப்போம். இன்னும் இருக்குது. 2 நாளைக்கு முன்னாடி தான் அமலாக்கத்துறை சோதனையை ஆரம்பிச்சிருக்காங்க துரைமுருகன் வீட்டில். நீ அடுத்து 35 அமைச்சர் வீட்டில் சோதனை நடத்துகிறாங்களா இல்லையான்னு மட்டும் பார்ப்போம். அமலாக்கத்துறை கண்டிப்பாக இன்றைக்கி மதுரை மேலூரில் இந்த இடும்பவனம் கார்த்திக் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கீங்க. இது அமைச்சர் மூர்த்தியோட ஏற்பாட்டின் பேரில் தான் இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அமைச்சர் மூர்த்தி வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தணும். அவர் கோடி கோடியாக கொள்ளையடித்து சொத்து சேர்த்திருக்காப்புல. அமலாக்கத்துறை பாரதிய ஜனதா கட்சி அரசு நடுநிலையான அரசாங்கமாக இருந்தால் அமைச்சர் மூர்த்தி வீட்டில் சோதனை நடத்தி அவரை கோர்ட்டில் இழுத்து சிறையில் அடைக்கணும். இன்னைக்கு இடும்பவனம் கார்த்திக் மேலே இன்னைக்கு தாக்குதல் நடத்தது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீங்கள் எங்கே போகிறீங்க? இதில் நீங்கள் போகிற பாதை சரியில்லை, சரியா? இன்னும் பாருங்கள், 2026 35 அமைச்சர்கள் போட்டியிடுற அனைத்து அமைச்சர்களும் தோல்வி அடைய போகிறாங்க. 35 அமைச்சர்களை 20 அமைச்சர்கள் பிஜேபிக்கு போக போகிறாங்க. பார்த்துக்கிட்டே இருங்க. உங்கள் பக்கம் இருக்க போகிறாங்களா? திமுக தோத்துச்சுன்னா அந்த 35 அமைச்சர்களில் 20 அமைச்சர் பிஜேபிக்கு போக போகிறாங்க.
2026 சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி திமுக அமைச்சர்கள் 10 பேர் சிறைக்கு போக போகிறாங்க. பார்த்துக்கிட்டே இருங்க. ஆடுறீங்களா ஆட்டம், உங்கள் ஆட்டம்? 2026 பொது தேர்தல் விஜய் வந்திருக்காப்புல, உங்கள் வாக்குகளை பூரா பிரிக்கிறதுக்கு வந்திருக்காப்புல. நாம் தமிழர் கட்சி இப்போ உள்ள கருத்து கணிப்படி 30% வாக்குகள் பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் நீங்கள் எப்படி டெபாசிட் வாங்குறீங்கன்னு பார்ப்போம். 200 தொகுதியில் வெற்றி பெறுவோம்ன்றீங்க. ஒரு பொதுக்கூட்டத்தில் ஜனநாயக முறைப்படி பேச ஆரம்பித்தா தாக்குதல் நடத்துவீங்களோ? நீங்கள் 200 தொகுதியில் ஜெயிக்கிறீங்களா, 200 தொகுதியில் டெபாசிட் இழக்கிறீங்களான்னு பார்ப்போம்.